ஓம் சக்தி பராசக்தி ஓம் நம சிவாய ஓம் முருகா சரணம். நம்பர் ஐம்பத்தேழு சுதந்திரமேடு கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. அருள்மிகு கோலாட்சி அம்மன் கிராம தேவதையாகவும் அருள்மிகு திருப்பள்ளி அம்மன் எல்லை தேவதையாகவும் இங்கு அருள்பாலித்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் மிக சிறப்பான திருவிழாக்கள் நடைபெறும். அருள்மிகு திருப்பள்ளி அம்மனுக்கு மேலதாளத்துடன் அபிஷேக ஆராதனை, பக்தர்கள் அடிதனம் மற்றும் வேப்பஞ்சலை அவரவர் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொள்ளுவார்கள் ஒவ்வொரு ஆடி மாதமும். அதே போன்று கோலாட்சி அம்மனுக்கும் மேலதாளத்துடன் ஆரத்தி எடுத்து மிக சிறப்பாக தரிசனம் காண்பிக்கப்படுகிறது.